சமூக வலைதளங்களில் தற்போது காட்டுத்தீயாக பரவி வரும் ஒரு காணொளி காண்போர் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு சிறுமி தெருவில் காசு கேட்டு பிச்சை எடுக்கிறார். மக்கள் பரிதாபப்பட்டு தரும் பணத்தை சேகரிக்கும் அந்த சிறுமி அடுத்த நிமிடம் அதை வைத்து சிகரெட் வாங்கி புகைக்கிறார். பிஞ்சு முகத்தில் அந்த புகை கக்கும் காட்சி பார்ப்பவர்களுக்கு ஒருவித அச்சத்தையும் வேதனையையும் ஏற்படுத்துகிறது. இந்த சிறுமியின் செயலை யாரோ ஒருவர் ரகசியமாக படம் பிடித்து பகிர அது இப்போது விவாத பொருளாகியுள்ளது.
ये है बच्चों का फ्यूचर आजकल का। देखो क्या सुट्टा मार रही है। कहाँ से लेकर आए हो ये? कितने का? किसने दिया ये? डेली पीती है? क्यों? हाँ, शौक है? हैं? तू भी पीती है? वो देख, ये बच्चों का फ्यूचर है भाई।
இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை நமக்கு தருகிறது. சாலையில் பிச்சை கேட்கும் குழந்தைகளுக்கு பணமாக கொடுப்பது சில நேரங்களில் அவர்களை இப்படிப்பட்ட தவறான பழக்கங்களுக்கு அல்லது போதைப் பொருள் கும்பல்களுக்கு அடிமையாக்க வழிவகுக்கிறது. பணத்தை கொடுக்காதீர்கள், அதற்கு பதிலாக அவர்களுக்கு பசி தீர உணவோ அல்லது பிஸ்கட் பாக்கெட்டோ வாங்கிக் கொடுங்கள் என்ற கருத்தை இந்த வீடியோ ஆணித்தரமாக பதிவு செய்கிறது.